என்ன விஷயம்னா, சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் அவங்களோட என்கேஜ்மெண்ட் டைமில் அவங்க ரெண்டு பேரும் டேட்டூஸ் ஒன்று போட்டிருக்காங்க ஒரே சிம்பிளாக. லேட்டர் தென் நாக சைதன்யா வந்து அவங்களோட டேட்டு வந்து ரிமூவ் பண்ணலை. ஆனால் சமந்தா அவர்கள் டேட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதனால் என்னென்னா, நெட்டிசன்கள் கதறுறாங்க, ஐயையோ டேட்டு ரிமூவ் பண்ணிட்டீங்களேன்னு. அதனால் எல்லாரும் கதற வேணாம்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது அவங்களோட விருப்பம், எடுக்கிறதும் எடுக்காததும். ஆனால் டாட்டு எடுக்கும்போது என்ன டெக்னிக் யூஸ் பண்ணாங்கன்னு தெரில, எந்த மிஷின் வச்சு யூஸ் பண்ணாங்கன்னு தெரில. ஸோ நமக்கும் அந்த டெக்னிக்கு மெஷின்ஸு சொன்னாங்கன்னா நாம் இதை நாம் விளம்பரம் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப பேர் வந்து டிவோர்ஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So my suggestion, please share your comments. அவ்வளோதான். என்ன விஷயம்னா, சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் அவங்களோட என்கேஜ்மெண்ட் டைமில் அவங்க ரெண்டு பேரும் டேட்டூஸ் ஒன்று போட்டிருக்காங்க ஒரே சிம்பிளாக. லேட்டர் தென் நாக சைதன்யா வந்து அவங்களோட டேட்டு வந்து ரிமூவ் பண்ணலை. ஆனால் சமந்தா அவர்கள் டேட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதனால் என்னென்னா, நெட்டிசன்கள் கதறுறாங்க, ஐயையோ டேட்டு ரிமூவ் பண்ணிட்டீங்களேன்னு. அதனால் எல்லாரும் கதற வேணாம்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது அவங்களோட விருப்பம், எடுக்கிறதும் எடுக்காததும். ஆனால் டாட்டு எடுக்கும்போது என்ன டெக்னிக் யூஸ் பண்ணாங்கன்னு தெரில, எந்த மிஷின் வச்சு யூஸ் பண்ணாங்கன்னு தெரில. ஸோ நமக்கும் அந்த டெக்னிக்கு மெஷின்ஸு சொன்னாங்கன்னா நாம் இதை நாம் விளம்பரம் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப பேர் வந்து டிவோர்ஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So my suggestion, please share your comments. அவ்வளோதான்.